வேறு பெண்ணுடன் உல்லாசமாக இருந்ததை நேரில் பார்த்த ஆத்திரத்தில் கணவரின் மர்ம உறுப்பை அறுத்து வீசிய மனைவியை போலீசார் கைது செய்தனர். அசாம் மாநிலம் நகன் மாவட்டத்தை சேர்ந்தவர் பிதான் ஹசாரிகா. இவருடைய மனைவி ஜிந்தி. இவர்கள் கோவை கணபதி சின்னசாமி நகர் 3வது வீதியில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். பிதான் ஹசாரிகா அத்திப்பாளையம் பிரிவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் பிளம்பராக வேலை பார்த்து வருகிறார். பிதான் ஹசாரிகா பல பெண்களுடன் அடிக்கடி வீடியோ கால் மூலம் பிதான் ஹசாரிகா பேசி வந்தார். கணவரின் செல்போனை வாங்கி பார்த்த மனைவி ஜிந்தி கணவரை கண்டித்தார். ஆனால் அவர் பெண்களுடன் இருந்து தொடர்பை கைவிடவில்லை. ஒருநாள் ஜிந்தி வெளியில் சென்று இருந்தபோது பிதான் ஹசாரிகா வீட்டிற்கு இளம் பெண் ஒருவருடன் உல்லாசமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது வீட்டிற்கு வந்த ஜிந்தி இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். ஜிந்தி கணவரை கண்டித்ததால் அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்நிலையில் அக்கம் பக்கத்தினர் இரண்டு பேரையும் சமாதானப்படுத்தினர். சம்பவத்தன்று வேலை முடிந்து பிதான் ஹசாரிகா மது போதையில் வீட்டிற்கு வந்து அறைக்குள் படுத்து தூங்கினார். கணவர் மீது கோபத்தில் இருந்த ஜிந்தி சமையல் அறையில் இருந்து கத்தியை எடுத்து வந்து பிதான் ஹசாரிகாவின் மர்ம உறுப்பை அறுத்து வீசினார். பின்னர் அவரை அறையில் வைத்து பூட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டார். அறையில் இருந்து வெளியே வர முடியாத பிதான் ஹசாரிகா கத்தி கூச்சல் போட்டு அருகில் வசிப்பவர்களை உதவிக்கு அழைத்தார். சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து வீட்டுக் கதவின் பூட்டை உடைத்து பிதான் ஹசாரிகா மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். சரவணம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து கணவரின் மர்ம உறுப்பை அறுத்த ஜிந்தியை கைது செய்தனர்.